ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஆர்சிபிக்கும் ராஜஸ்தான் ராயல்ஸ் அணிக்கும் இடையே நடந்த போட்டியில் பார்த்தீங்கன்னா ரொம்ப த்ரில்லாக ஆர்சிபி டீம் வந்து ஜெயிச்சிருப்பாங்க. பதினெட்டு ஓவர் வரைக்கும் மேட்ச் வந்து ராஜஸ்தான் ராயல்ஸ் கண்ட்ரோலில் தான் வந்து இருந்துச்சு. ஆனால் பத்தொன்பதாவது ஓவர் பார்த்தீங்கன்னா மொத்த மேட்சையுமே ஹெசல்வுட் வந்து மாற்றிருப்பார். ரெண்டு ஓவருக்கு பதினெட்டு ரன் அடிக்கணும், பன்னெண்டு பந்தில் பதினெட்டு ரன் வந்து அடிக்கணும். பாலுக்கு பால் வந்து தட்டி விட்டு ஒரு ரன் ரெண்டு ரன் அடிச்சிருந்தாலே ஈஸியாக இந்த கேமில் வந்து ராஜஸ்தான் வந்து ஜெயிச்சிருப்பாங்க. ஆனால் பத்தொன்பதாவது ஓவர் பார்த்தீங்கன்னா ஹெசல்வுட் வந்து ஒரு ரன்னை மட்டும் விட்டு கொடுத்து பேக் டு பேக் ரெண்டு விக்கெட்டை வந்து கைப்பற்றி இருப்பார். இதனால் வந்து கடைசி ரெண்டு ஓவரில் வந்து மொத்த மேட்சையுமே மாற்றி ஆர்சிபி வந்து ரொம்ப அபாரமாக வந்து ஜெயிச்சிருக்காங்க. இப்போ வந்து பாயிண்ட்ஸ் டேபிளில் வந்து இந்த ஒரு மூணு அணிகள் இனிமேல் வந்து இவங்க வந்து பெருசாக தோத்தா கூட பிளே ஆஃப் போவதற்கான வாய்ப்பு வந்து உறுதி பண்ணிட்டாங்க அப்படின்னு வந்து சொல்லலாம். அந்த மாதிரி வந்து பிளே ஆஃப் வாய்ப்பை உறுதி பண்ண ஒரு மூணு டீம்ஸ் பற்றியும் பிளே ஆஃப் வாய்ப்பு இல்லாமல் இந்த கரண்ட் சுச்சுவேஷனில் வெளியில் போன ஒரு மூணு அணிகள் பற்றி தான் இப்போ நம்ம வந்து பார்க்க போகிறோம். இதில் வந்து முதல்ல பார்த்தோம் அப்படின்னா நமக்கு வந்து பிளே ஆஃபுக்கு வந்து போகிற அணிகள்னு பார்க்குறப்ப குஜராத் டைட்டன் அணி கண்டிப்பாக பிளே ஆஃபுக்கு வந்து போயிடுவாங்க. சுமன் சுப்மன் கில் தலைமையிலான குஜராத் அணி இது வரைக்கும் எட்டு போட்டியில் ஆடி ஆறில் ஜெயிச்சிருக்காங்க, ரெண்டு போட்டியில் மட்டும்தான் வந்து தோல்வியை சந்திச்சிருக்காங்க. பன்னெண்டு புள்ளிகள் வந்து வாங்கியிருக்காங்க. கடைசியாக இவங்க வந்து ஈடன் கார்டன் கிரவுண்டில் நடந்த கொல்கத்தா அணிக்கு எதிரான போட்டியிலுமே வந்து சிறப்பாக ஆடி ஜெயிச்சிருக்காங்க. நெக்ரா தலைமையில் வந்து தொடர்ந்து சிறப்பாக ஆடி வந்துட்டு இருக்காங்க. ஆரஞ்சு கேப்பும் இவங்க கிட்ட தான் இருக்குது, பர்பிள் கேப்பும் இவங்க கிட்ட தான் வந்துருக்கு. அந்த டாப் ஆர்டர் பேட்டர்ஸ் மட்டும் செவன்ட்டி பர்சன்டேஜ் வந்து ரன்கள் அடித்து டீம் ஜெயிப்பதற்கு வந்து முக்கியமான ஒரு காரணமாக வந்திருக்காங்க. இன்னும் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு வந்து ஆறு கேம் இருக்குது. அந்த ஆறு கேமில் ஜஸ்ட் இவங்க வந்து ரெண்டு கேமில் ஜெயிச்சாங்க அப்படின்னாலே ஈஸியாக வந்து பிளே ஆஃபுக்கு வந்து போயிடுவாங்க. அப்படி இல்லைன்னா ஆறு கேமில் ஏதாச்சும் ஒரு கேமில் ஜெயிச்சு ரன் ரேட்டை மெயின்டைன் பண்ணாலே இவங்க பிளே ஆஃப் வந்து போயிடுவாங்க. அப்போ வந்து இவங்க பிளே ஆஃப் போகிறது நூறு சதவீதம் உறுதியாயிருச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா டெல்லி கேபிட்டல்ஸ். டெல்லி அணியும் எட்டு போட்டியில் ஆடி ஆறில் ஜெயிச்சு ரெண்டு போட்டியில் மட்டும்தான் தோல்வியை வந்து சந்திச்சிருக்காங்க. பன்னெண்டு பாயிண்ட்ஸ் வந்து வாங்கியிருக்காங்க. இருந்தாலும் வந்து குஜராத்தை விட நெட் ரன் ரேட் வந்து கம்மியாக இருக்கிறதுனால ரெண்டாவது இடத்துல வந்திருக்காங்க. அக்சர் பட்டேல் தலைமையில் கே எல் ராகுலினுடைய அதிரடியான ஆட்டத்தினால பார்த்தீங்கன்னா தொடர்ந்து வந்து சிறப்பாக ஆடி வந்துட்டு இருக்காங்க. அதேமாதிரி பவுலிங்கில் ஸ்டார்க் மற்றும் குல்தீப் யாதவ் இவங்களாம் வந்து அவங்களுடைய பங்களிப்பை வந்து கொடுத்துட்ருக்காங்க. ஸோ இவங்களும் இவங்க குஜராத்தும் சரி டெல்லி கேபிட்டல்ஸ் இந்த ரெண்டு அணியும் முதல் ரெண்டு இடத்தை பிடிப்பதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஐபிஎல்லை பொறுத்த வரைக்கும் முதல் ரெண்டு இடம் அப்படிங்கிறது முக்கியம். ஏன்னா முதல் ரெண்டு இடத்தை பிடிக்கிற டீம் தான் இன்னொரு வாய்ப்பு கிடைக்கும். குவாலிஃபயர் ஒன் போட்டி வந்து குவாலிஃபயர் ஒன் வைப்பாங்க, அதில் ஜெயிக்கிற டீம் ஃபைனல் போயிடுவாங்க, தோக்குற டீம் வந்து திரும்ப குவாலிஃபயர் டூவில் வந்து ஆடலாம். அப்போ மறு வாய்ப்பு வந்து பிளே ஆஃபில் வந்து கிடைக்கும். அதனால் இந்த ரெண்டு டீம்ஸும் முதல் ரெண்டு இடத்தை பிடிப்பதற்கு வந்து போட்டி போடுவாங்க. அடுத்து மூணாவதாக ஆர்சிபி. ஆர்சிபி எந்த முறையும் இல்லாத அளவுக்கு இந்த முறை பார்த்தீங்கன்னா ரொம்ப சிறப்பாக ஆடிட்டு இருக்காங்க. பேட்டிங்கில் வந்து virat kohli, ஃபில் சால்ட் இவங்க ரெண்டு பேரும் நல்ல ஒரு ஸ்டார்ட் வந்து கொடுத்துறாங்க. பவுலிங்னு பார்க்குறப்ப புவனேஸ்வர் குமார் பவர் பிளேயர் நல்லா போடுறாரு. ஹெசல்வுட் டெத் ஓவர்ஸில் சிறப்பாக பால் போடுறாரு. அதேமாதிரி நமக்கு குருணால் பாண்டியா வந்து ஸ்பின் பவுலிங்க்கு நல்ல ஒரு ஆப்ஷனாக வந்திருக்காரு. ஸோ தொடர்ந்து பார்த்தீங்கன்னா ஆர்சிபி நல்லா பர்ஃபார்ம் பண்ணி வந்துட்டு இருக்காங்க. ஆர்சிபி வந்து பாயிண்ட்ஸ் டேபிளில் பன்னெண்டு பாயிண்ட் வாங்கியிருக்காங்க. ரன் ரேட் அடிப்படையில் மூணாவது இடத்துல வந்திருக்காங்க. பட் ஆர்சிபி வந்து ஒன்பது கேமில் வந்து ஆடி இருக்காங்க. இன்னும் அஞ்சு கேம் இருக்குது. அஞ்சு கேமில் ரெண்டில் ஜெயிச்சாலே கண்டிப்பாக பிளே ஆஃப் வந்து போயிடுவாங்க. அப்போ இந்த முதல் மூணு டீம்ஸும் பிளே ஆஃப் போவதற்கான வாய்ப்பு வந்து அதிகமாக இருக்குது. இன்னொரு புறம் Rajasthan Royals, Sunrisers Hyderabad, C S K இந்த மூணு டீம்ஸும் வந்து பிளே ஆஃப் வாய்ப்பு வந்து தவற விட்டுருக்காங்க. ரீசன் என்ன அப்படின்னா CSK பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு இன்னும் ஆறு கேம் வந்துருக்கு. அந்த ஆறு கேமில் ஆறுலையுமே ஜெயிச்சா மட்டும்தான் பிளே ஆஃபுக்கு போக முடியும். அப்போ அஞ்சில் ஜெயிச்சா அப்படின்னா அஞ்சில் ஜெயிச்சாலும் ரன் ரேட் பிரச்சனை வந்து வரும். இந்த மாதிரி எல்லா டீம்ஸும் சிறப்பாக ஆடுறதுனால கண்டிப்பாக அஞ்சில் ஜெயிச்சாலும் பிளே ஆஃப் வந்து போக முடியாது. ஹைதராபாத்துக்கும் இதே நிலமை தான். அதேமாதிரி ராஜஸ்தான் ராயல்ஸ் பொறுத்த வரைக்கும் அவங்க வந்து இன்னும் அஞ்சு கேம் தான் இருக்குது. அஞ்சு கேமில் ஜெயிச்சாலுமே அவங்களுக்கு வந்து அவங்களால வந்து பிளே ஆஃபுக்கு வந்து போக முடியாது. அப்போ வந்து இந்த மூணு டீம்ஸும் பார்த்தீங்கன்னா பிளே ஆஃப் வாய்ப்பு வந்து தவற விடுறாங்க. நன்றி.